டீச்சர்.
வணக்கம். நாம இந்த உலகத்துல நாம எங்கம்மா இருக்கிறோம்? பூமியில இருக்கிறோம். சரி, இங்க ஒரு வரைபடம் இருக்குது. இது என்னதுமா இது? உலக வரைபடம். அதாவது நாம உலகத்துல நடக்கக்கூடிய நிகழ்ச்சி எல்லாம் நம்ம செல்போன்ல கையிலேயே கொண்டாந்து பார்த்துறோம் இல்லையா? அதே போல இப்ப நாம எல்லாருமே நம்ம பிற்காலத்துல வளர்ந்து பெரிய ஆளாகி உலகத்தை சுத்தி வருவோம் இல்லையா? நல்லா படிச்சு உலகத்தை ஒவ்வொரு ஊரா போய் வருவோம். ஆனா அதுக்கு முன்னோட்டமா நாம என்ன பண்ண போறோம்? இப்போ இங்கேயே வந்து நம்ம உலகத்தை சுத்தி வந்துட போறோம். சரியா? இங்க இருக்கிற அனைவரும் நம்ம இந்த உலகத்தை இப்ப பார்த்துறோம். இங்க உலகத்துல மொத்தம் எத்தனை கண்டங்கள் இருக்குது? ஏழு கண்டங்கள். என்னன்னு பாரு. தென் அமெரிக்கா, வட அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, ஆசியா, ஆஸ்திரேலியா. கொஞ்சம் தள்ளிக்குமா. இங்க ஒரு வெண்ணிறமா ஒரு கண்டம் இருக்கு பாத்தியா? இது என்ன கண்டம் இது? அண்டார்டிகா கண்டம். சரி, ஏழு கண்டங்கள் இல்லையா மொத்தம்? இந்த ஏழு கண்டங்கள்ல இங்க பாருங்க, பெருசா இருக்கிற கண்டம் எது பாருங்க? ஆசியா. அந்த ஆசியா தான் நமது கண்டம். ஆசியா தான் நமது கண்டம் இல்லையா? சரி, இப்போ ஆசியா கண்டத்துல நாம வாழறோம். உலகத்துல மொத்தம் ஏழு கண்டங்கள் இருக்குது சொன்னீங்க இல்லையா? அங்க பாருங்க, மிக சிறிய கண்டம் எதுன்னு பாருங்க, ஆஸ்திரேலியா. இந்த அண்டார்டிகா கண்டம் இருக்கு பாரு, அதற்கு வந்து வெள்ளை கண்டம்னு பேரு, குளிர்ந்த கண்டம்னு பேரு. ஏன்னா அது வெறும் பனிப்பாறைகளால் இருந்து இல்லையா? இப்ப நீங்க ஒவ்வொருத்தரும் அந்தந்த கண்டங்கள் பத்தி தகவல் சொல்றீங்களா? சரி, பாப்போமா? இப்ப ஆசியா கண்டத்தை பத்தி தெரிஞ்சுப்போமா? சொல்லுங்கப்பா.
நான் தான் உலகின் மிகப்பெரிய கண்டம் ஆசியா. உலகில் மிக அதிக மக்கள் தொகை என்னிடம் தான் இருக்கிறது.
மக்கள் தொகை அதிகமா எந்தெந்த நாடு?
சீனாவும் இந்தியாவும்.
அது ரெண்டும் எங்க இருக்கு?
ஆசியா.
அருமை.
தாஜ்மஹால், சீன பெருஞ்சுவர் ஆசியாவில் உள்ளன. மிக உயரமான எவரெஸ்ட் சிகரம் என்னிடம் தான்.
இமயமலையில் இருக்கக்கூடிய எவரெஸ்ட் சிகரம் எங்க இருக்கு? ஆசியா கண்டத்துல தான் இருக்கு. அருமை. வாங்க நீங்க. சரி, அடுத்து ஆஸ்திரேலியா பத்தி பார்ப்போமா? சொல்லுங்கம்மா.
பெருத்த படித்த பவளப்பாறைகள் ஆசியாவில் உள்ளன.
பெருந்தடுப்பு பவளப்பாறைகள். அருமை.
மிக சிறிய கண்டம் ஆஸ்திரேலியா.
தீவு கண்டம்.
தீவு கண்டம்.
கங்காருகள்
ஆஸ்திரேலியாவில் அதிகம் இருக்கு. அருமை, வாங்க. சொல்லுப்பா.
நான் தான் ஐரோப்பா கண்டம். நானும் ஆசியாவும் சேர்ந்த பகுதியே யுரேஷியா.
இது என்ன கண்டம் இது? ஐரோப்பா. இவங்களும்
வோல்கா நதி என்னிடம் தான் உள்ளது.
இந்த ஐரோப்பா கண்டத்துல தான் என்ன இருக்குது? வோல்கா நதி.
ஏரிகளின் நாடான பின்லாந்து என்னிடம் தான் உள்ளது.
ஏரிகளின் நாடான பின்லாந்து எங்க இருக்கு? ஐரோப்பாவில தான் இருக்கு.
உலகின் மிகச்சிறிய நாடான வாடிகன் நகரம் என்னிடம் தான் உள்ளது.
உலகத்திலே மிக சிறிய நகரம் எதுன்னா வாடிகன் நகரம். அந்த நகரம் எங்க இருக்கு? அருமை.
யூரல் மலைத்தொடரும் காஸ்பியன் கடலும் என்னை ஆசியாவிலிருந்து பிரிக்கின்றன.
Very good. Ural மலைத்தொடரும் காஸ்பியன் கடலும் ஆசியாவிலிருந்து பிரிக்குது ஐரோப்பாவை. அருமை. அடுத்ததா நம்ம ஆப்பிரிக்கா கண்டத்தை பத்தி பார்ப்போமா? சொல்லுங்க.
உலகின் மிக பெரிய இரண்டாவது கண்டம் நானே.
Very good.
நான் தான் நைல் நதி.
நைல் நதி எங்க இருக்கு?
ஆப்பிரிக்கா.
ஆப்பிரிக்கா கண்டத்துல இருக்கு. நீங்கம்மா?
நான் தான் தங்கம், வைரம். நான் உலகில் பாதி அளவு என்னிடம் தான் உள்ளது.
அதான் தங்கமும் வைரமும் உலகத்திலே பாதி அளவு எங்க இருக்குதுன்னா எங்க இருக்கு?
ஆப்பிரிக்கா.
அருமை. நீங்க சொல்லுங்கம்மா.
சூடான், லிபியா, எகிப்து, கென்யா போன்ற நாடுகள் என்னிடம் உள்ளன.
சூடானு, கென்யா, லிபியா இந்த மாதிரி நாடுகள்லாம் வந்து எங்க இருக்கு? ஆப்பிரிக்காவில்.
உலகில் மிகப்பெரிய பாலைவனம் நான் தான். என் பெயர் சகாரா. நான் ஆப்பிரிக்காவில் உள்ளேன்.
சகாரா பாலைவனம் பாட்டு கூட வருது இல்லையா? அந்த உலகத்திலே மிகப்பெரிய பாலைவனம் எது? அந்த பாலைவனம் எங்க இருக்கு? அருமை. போங்க அடுத்தது. அடுத்ததா இப்ப அண்டார்டிகா பாக்குறோம் இல்லையா?
நான் தான் அண்டார்டிகா. நான்
வெள்ளை கண்டம்,
கண்டம், உறைந்த கண்டம், குளிர்ந்த கண்டம்.
அருமை. ஏன் அந்த மாதிரி சொல்றாங்கன்னா அது வந்து என்னது? பனிப்பாறையில இருக்கிறது இல்லையா? சரி, அடுத்தது சொல்லுங்க.
6 மாதங்கள் பகலாகவும் 6 மாதங்கள் இரவாகவும் இருப்பேன்.
இந்த அண்டார்டிகால 6 மாதம் பகலாகவும் 6 மாதம் இரவாகவும் இருக்கும்.
உலக நாடுகளின் ஆய்வு கூடங்கள் என்னிடத்தில் உள்ளன.
ஆமா, உலக நாட்டுல இருக்கக்கூடிய ஆய்வு கூடங்கள்லாம் எங்க இருக்குது? அண்டார்டிகா. சொல்லுங்கம்மா.
பென்குயின் என்னிடத்தில் தான் அதிகம்.
பெங்குயின் பறவைகள் எங்க இருக்குது? அண்டார்டிகா. அருமை. வாங்க, அடுத்து இப்ப நாம தென் அமெரிக்காவை பார்ப்போமா?
நான் தான் தென் அமெரிக்கா கண்டம். அதிக காப்பி உற்பத்தி செய்யும் பிரேசில் நாடு தென் அமெரிக்காவில் தான் உள்ளது.
அதாவது காப்பி உலகத்திலே அதிகமா உற்பத்தி செய்யக்கூடிய நாடு பிரேசில் நாடு இருக்குது இல்லையா? அது எங்க இருக்கு? தென் அமெரிக்கா. அடுத்தது.
உலகின் இரண்டாவது நீளமான அமேசான் நதி, அமேசான் மழைக்காடுகள் தென் அமெரிக்காவில் தான் உள்ளது.
நம்ம இப்ப நம்ம ஊர்ல கூட நதி இருக்குது இல்லையா? ஆனா உலகத்திலேயே மிகப்பெரிய நீளமான நதி அமேசான் நதி. அந்த அமேசான் நதியும் அமேசான் மழை காடுகளும் எங்க இருக்குது? சரி, அடுத்தது.
மிக நீண்ட மலைத்தொடரான ஆண்டிஸ் மலைத்தொடர் தென் அமெரிக்காவில் தான் உள்ளது.
ஆண்டிஸ் மலைத்தொடர் தான் வந்து மிக நீளமான மலைத்தொடர். அது எங்க இருக்குது?
ஆண்டிஸ் மலைத்தொடரின் மிக உயரமான சிகரம் அகோன்காகுவா தென் அமெரிக்காவில் தான் உள்ளது.
உயரமான சிகரம் அகோன்காகுவா தென் அமெரிக்காவில் உள்ளது. அடுத்ததுப்பா.
உலகின் மிக உயரமான எரிமலை கோடோபாக்சி தென் அமெரிக்காவில் தான் உள்ளது.
எரிமலை வந்து உயரமான எரிமலை என்னது? கோடோபாக்சின்ற எரிமலை எங்க இருக்குது?
தென் அமெரிக்கா.
சரி, வெரி குட். வாங்க குடுமா. அடுத்தது வட அமெரிக்கா பத்தி சொல்லுங்கப்பா.
நான் தான் வட அமெரிக்கா. கிராண்ட் பள்ளத்தாக்கு காணப்படும் கண்டம் நான் தான். மிகப்பெரிய நன்னீர் ஏரியான சுப்பீரியர் ஏரி என்னிடத்தில்தான் உள்ளது.
அதான் நன்னீர் ஏரி சுப்பீரியர் ஏரி எங்க இருக்கு? வட அமெரிக்கா. சொல்லுங்க.
உலகின் நான்காவது மிக நீளமான மிசிசிப்பி, மிசௌரி நதிகள் என்னிடம்தான் உள்ளது.
Very good. அடுத்தது மிசிசிபி, மிசௌரின்ற நதி எங்க இருக்குது? அடுத்தது.
சுதந்திர தேவி சிலை என்னிடம்தான் உள்ளது.
சுதந்திர தேவி சிலை.
ராக்கிஸ் மலைத்தொடர் என்னிடம்தான் உள்ளது.
அருமை. ராக்கிஸ் மலை தொடர் எங்க இருக்குது? வட அமெரிக்கா. சரி, ரைட்டு. இப்போ ஏழு கண்டங்களை பத்தி பாத்தீங்க இல்லையா? ஒவ்வொரு கண்டத்திலையும் என்னென்ன சிறப்புகள் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இங்க பாருங்க, பிடிங்க. இது என்ன கடல் பா இது? உலகத்துல ஐந்து பெரிய கடல்கள் இருக்குது. எது எதுனா தென் பெருங்கடல், பசிபிக் பெருங்கடல், இங்க இருக்கக்கூடிய அட்லாண்டிக் பெருங்கடல்,
அட்லாண்டிக் பெருங்கடல், ஆர்க்டிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல்,
ஆர்க்டிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல்.
இந்திய பெருங்கடல்.
சரியா? அப்போ உலக வரைபடத்துல நாம என்ன தெரிஞ்சுக்கணும்? கண்டங்களையும் தெரிஞ்சுக்கணும், அதனோட சிறப்புகளையும் தெரிஞ்சுக்கணும், உலகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய கடல்களையும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்ப நீங்க உலகத்தையே சுத்தி வந்துட்டீங்களா? சரி, பாப்போமா? நன்றி.